நான் இன்று உங்களுக்கு ஒரு கதை சொல்லப் போகின்றேன். நரி மற்றும் திராட்சை பழம். ஒரு நாள் ஒரு நரி மிகுந்த பசிக்குள்ளாகி உணவுக்காக அலைந்தது. அது பல இடங்களில் தேடி வந்தது. ஆனால் எந்த உணவும் கிடைக்கவில்லை. கடைசியில் அது ஒரு திராட்சை பழ மரத்தை கண்டது. அந்த மரத்தில் கனிந்த திராட்சை பழங்கள் தொங்கிக் கிடந்தன. நரி அந்த பழங்களை பார்த்து மிகவும் ஆசைப்பட்டது. அது பலமுறை குதித்து அதை எடுக்க முயற்சி செய்தது. ஆனால் பழங்கள் மிகவும் உயரத்தில் இருந்ததால் நரிக்கு எட்ட முடியவில்லை. பலமுறை முயற்சி செய்த பிறகு நரி சோர்ந்து போய், இந்த பழங்கள் பழுக்கவே இல்லை, புளிப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து சென்றது. நாம் இதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் என்னவெனில், எதையாவது பெற முடியவில்லை என்பதற்காக அதை தவறானதாக சொல்லுவது சரியல்ல.